நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டனர். இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கான நீட் நுழைவுத் தேர்வில் எந்த ஆண்டும் இல்லாத அளவில் இந்த ஆண்டு 67 மாணவர்கள் 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்தனர். நீட் தேர்வில் முதலிடம் பிடித்த 67 பேரில் 8 பேர் ஒரே மையத்தில் தேர்வு எழுதியவர்கள் என்றும், நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்த ராஜஸ்தானில் மட்டும் 11 பேர் முதல் மதிப்பெண் எடுத்ததும் அம்பலமானது. இந்நிலையில் நீட் தேர்வை ரத்து செய்ய கோரியும் நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டித்தும் சென்னை நுங்கம்பாக்கத்தில் ஒன்றிய அரசு நிறுவனங்கள் உள்ள சாஸ்திரி பவனை முற்றுகையிட்டு இந்திய மாணவர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நுழைவு வாயிலின் கதவை தாண்டி உள்ளே செல்ல முயன்ற மாணவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி குண்டுக்கட்டாக கைது செய்தனர். திருச்சி தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய மாணவர் சங்கத்தினரை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்ததால் பரபரப்பு நிலவியது.
நீட் தேர்வை உடனடியாக கையில வேண்டும். குற்றத்துக்கு ஈடுபட்ட அதிகாரி மீதும் அதற்கு துணை இருந்த தேர்வு ஆணையத்தின் மீதும் உடனடியாக bjp அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி தமிழ்நாடு முழுவதும் இந்திய மாணவர் சங்கம் ஒன்றிய அரசு அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்கோம்.
தஞ்சாவூரில் உள்ள ஒன்றிய அரசின் கலால் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற இந்திய மாணவர் சங்கத்தினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்தனர். தூத்துக்குடி VVD signal அருகே இந்திய மாணவர் சங்கத்தினர் நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். நாமக்கல்லில் மோகனூர் சாலையில் உள்ள BSNL அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.